அனைவருக்கும் வணக்கம். இன்று விஜயகாந்த் கேப்டன் ஐயா அவர்கள் மகன், மூத்த மகன் இன்று பிறந்த நாள். விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Wish you happy birthday. God bless you. கடவுளை உங்களை என்றென்றும் சீரு சிறப்பாக இருக்க வேண்டும் கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க்கையில் கடவுள் ஆசீர்வாதத்துடன் அதை கூடிய கேப்டன் ஆசீர்வாதத்துடன் உங்கள் சேரும். கேப்டன் படை என்றும் உங்கள் பின்னாடி இருக்கும். விஜயகாந்த் எவ்வழி அவ்வழியில் அது கேப்டன் வழியில் தான் அது இளைய கேப்டன் வருவார். நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். அரசியல் பாதையில் மிக அசைக்க முடியாத வெற்றியாக அமர்வார். நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். வேறு யாரும் இல்லை, இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கு அவரால் எவ்வளவு எவ்வளவு செய்ய முடியுமோ அது அவர் நன்றாகவே செய்து விட்டார். சிஎம் ஆகி தான் செய்ய ஆகணும் இருந்தது. ஆனால் அதை விட ஒருபடி மேலே சிஎம் ஆகவில்லைனாலும் ஒருபடி மேலே அது சிறப்பாக இந்த மண்ணில் இருந்து பிரிந்தாலும் அவர் இருக்கும்போது அவரால் செய்த உதவி கொஞ்சம் நெஞ்சமில்லை. கேப்டன் ஐயா அவர் சமாதியில் இன்றும் ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கு மற்ற சமாதி இருந்தாலும் அதை அருள்மிக கும்புறது ஆலயமாக கொண்டு வந்தவர் கேப்டன் ஐயா. அது இந்த உள்ளத்தில் வரணும். செல்ஃபி எடுக்கிறது போகிறது அது முக்கியம் கிடையாது. தன்னைத்தானே நாமளே சொல்லிக்கிட்டு இருக்கிறது முக்கியம் கிடையாது. மக்களால் வந்தால் கையெடுத்து கும்பிட்ற ஒரே இடம் அது கேப்டன் ஆலயம் மட்டுமா தான் இருக்கும். வந்தவங்களுக்கு உணவு கொடுத்து வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்து அவர் ஆலயத்துக்கு வந்தாலும் சாப்பிட்டு போகணும். அது மனப்பான்மை அது வந்தவங்களுக்கு அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கேப்டன் ஆலயத்துக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்குது. எத்தனை கோடி செலவு பண்ணி செலவழித்து மக்கள் வர வச்சு போட்டோ பிடிக்கிறது பெருசு கிடையாது. 4 பேர் வந்தாலும் அதை சாப்பிட்டு கும்பிட்டு போகிறது தான், அதான் உள்ளத்தில் இருக்கிறது. அதான் உங்கள்கிட்ட வந்தால் செல்ஃபி, ஐயா கிட்ட வந்தால் கையெடுத்து கும்பிட்டு ஒரு வாழ்க்கை அருள் பெற வேண்டும் அப்படின்னு ஐயா கிட்ட கேப்டன் ஆலயத்துக்கு வந்து அனைவரும் கும்பிட்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு யாரும் இல்லை, எத்தனையோ பேர்கள் நம் தமிழ் மக்களுக்காக இந்த இந்தியாவுக்காக உழைச்சி கொண்டு இருந்திருக்கிறாங்க. அது அவங்க வாரிசுலாம் இருக்கிறாங்க. ஆனால் இது போல் வாரிசு தமிழ்நாட்டுக்கு கிடைக்காது, கிடைத்து விட்டது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுபோல் காமராஜர் ஐயா இருந்தால், அது வாரிசுகள் இருந்தால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் காமராஜர் ஐயா குடும்பம் தான் இன்றைக்கி ஒரு முதலமைச்சர். அவருக்கு வாரிசு இங்கே இல்லை, அதான் மக்கள் தான் வாரிசு. அந்த குடும்பம் இருந்ததுன்னா அது வழியில் இந்த காமராஜ் ஐயா கட்சியை அடிச்சிக்க ஆள் இல்லை ஒரு காலத்தில். அதுக்கு பிற்பாடு எம்ஜிஆர், அதுக்கு வாரிசு இல்லாத போச்சு. அதுக்கு பிற்பாடு கேப்டன் ஐயா, அதுக்கு வாரிசு இருக்குது. ஏன்னா கேப்டன் வாரிசு தவறு செய்யாது, மக்களுக்கு முடிஞ்ச வரை நல்லது செய்யும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. மக்கள் நம்பிக்கையாக காத்து கொண்டிருக்கிறாங்க. கேப்டன் படை வாழ்க, கேப்டன் நம்பி வந்தவங்களுக்கு வாழ்க, தமிழ் மக்களுக்கு வாழ்க. தமிழ் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நின்றா. நன்றி, வணக்கம்.